Hi friends, Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனாமா நீ என்ன தப்பாக நினைக்கிறியா, ராஜி நீ என்ன தப்பாக நினைக்கிறியான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே என்ன சித்தப்பா பேசுறீங்க, எப்படி தப்பாக நினைக்க முடியும், உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா, நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்றது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறது தான் எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அங்கே ராஜி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பழனி வந்து கதறி அழுறாங்க. உடனே மீனா வந்து என்னாச்சு சித்தப்பா, எதுக்காக நீங்கள் இப்படி கதறி அழுறீங்க, என்ன நடந்தது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும் நான் எப்படி சொல்லுவேன், அதை சொல்றதுக்கு எனக்கு வாய் கூசுது, இவ இப்படி எல்லாம் பண்ணுவாளான்றது தெரியலையேன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. முதல்ல என்ன நடந்தது அதை சொல்லுன்னு சொல்லிட்டு ராஜி வந்து கேட்டதும் கதறிய பழனி அழுதுட்டு இருக்காங்க. இந்த சுகன்யா இந்த அளவுக்கு கேவலமா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, அந்த அளவுக்கு அவ கேவலமா இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. என்ன நடந்தது சொல்லுங்க, மீனாவையும் என்னையும் சேர்த்து வச்சு தப்பா பேசுற அவன் சொன்னதும் பயங்கரமா ஃபீல் பண்றாங்க மீனா. என்ன சித்தப்பா சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா, அவங்கள பார்த்தா அப்படி தெரியலேன்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. உடனே பழனி நடந்த விஷயம் எல்லாமே சொல்லி ஃபீல் பண்றாங்க. அவகிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்டா உடனே என் மேல இப்படிப்பட்ட கேவலமான ஒரு பழியை தூக்கி போட்டுட்டா, என்னால வந்து த வெளியில கூட தலை காட்ட முடியாம அந்த அளவுக்கு எனக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லி பழனி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்ப ராஜியும் மீனாவும் சேர்ந்து பழனி மேல விழுந்த பழியை எப்படி துடைக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.